அடுத்து என்னென்னு சொன்னால் சிலர் வந்து இது நிறைய பேருக்குள்ள சந்தேகம் தொலை வந்த நேரத்தில் சிலருக்கு தொழு உது முறிஞ்சிடும் தொழு இருப்பாங்க உதவு ரெண்டு விஷயம் பிரச்சனை ஒன்று தொலையலாண்டு தெரியும் இதில் பிரச்சனை என்ன வருது தெரியுமா சங்கடம் முதலாது போனால் நம்ம உதுவும் முறிஞ்சுறது எல்லோரும் கன்ஃபார்ம் ஆகிரும்ன்றது ஒரு பிரச்சனை சரியா இரண்டாவது என்ன எப்படி இந்த சப்பை தாண்டி போகிறது இது ஒரு பிரச்சனை இது ரெண்டாவது மார்க்க சட்டத்தோடு சம்மந்தப்பட்டது முதலாவது உங்களோட சம்மந்தப்பட்டது அது நம்ம ஒன்றும் செய்யலாது மார்க்க சட்டத்தோடு உள்ள விஷயம் என்ன தெரியுமா இந்த மாதிரி நடந்தால் நம்ம வந்து எப்பயும் தொழுகை அழிக்கு முன்னால் க்ராஸ் பண்ணி என்ன செய்யக்கூடாது போகக்கூடாது இதே தனித்து தொழுகிற தொழுகையில் மட்டும்தான் ஜமாத்தான தொழுகைகளில் நம்ம என்ன செய்யலாம் க்ராஸ் பண்ணி போகலாம் இப்போன் அப்பா சரதியு அல்லா அப்படி ரசூலாங்க ஒரு ஜமாத்து நடக்கிற டைமில் க்ராஸ் பண்ணி போனாங்க ரசோலாங் அதை பற்றி எதுவுமே என்ன செய்யலை கண்டிக்கவில்லை என்ற செய்தியை பார்க்குறோம் அதனால் ஜமாத்து தொழுகைகளில் நம்ம ஒரு அசம்பாவிதத்துக்காக எதுக்காகவே என்ன செய்யலாம் நம்ம வந்து கடந்து சஃபை கடந்து போகலாம் அதில் பிரச்சனையே இல்லை அதனால் யாராவது உழவு முறிஞ்சிட்டா இப்போ மௌமுமாக இருக்கிறவர் ஓகே இமாம் இருக்கிறவர் உழவு முறிஞ்சு தொழிவிச்சா பெரும்பாவும் அவர் என்ன செய்யணும் கட்டாயம் அந்த இடத்துலேருந்து போகத்தான் வேணும் அதனால் சுர் செல்லா உலிவர் செல்லம் அவர்கள் இந்த மாதிரி அதாவது நேரத்துக்கு ஒரு வழிகாட்டினார்கள் அந்த செய்தியுடைய உறுதித்தன்மை நான் இதுவரைக்கும் உறுதிப்படுத்திக்கிறேன் எல்லாம் நிறைய அறிஞர் அந்த செய்தியை சகி என்று சொல்கிறார்கள் என்ன செய்தி என்றால் உங்களுக்கு இந்த மாதிரி தொழுகையில் வந்து என்னது அதாவது தொழுகை முறிந்துவிட்டார் ஃபல்யூம் சிக் பி அண்ட் ஃபீ என்ன செய்ய இப்படி பிடித்துக்கூட நடந்து செல்லுங்கள் என்று ரசூர் செல்லா உலசல்லம் அவர்கள் சொன்னதாக இப்படி பிடிச்சிக்க நான் சொல்கிறேன் சாதாரணமாக பிடிச்சிக்க என்ன செய்ய நடந்து செல்லாம் அந்த மாதிரி க்ரோஸ் பண்ணி போனால் இவருக்கு உதவு முறிஞ்சிட்டு மக்கள் என்ன செய்யலாம் நினைக்கலாம் என்பதுக்கு ஒரு சொன்ன செய்தி வருகிறது இந்த செய்தியுடைய ஆதாரத்தன்மை சம்பந்தமாக கொஞ்சம் என்ன செய்ய வெரிஃபை பண்ணிக்கோங்க கிடைக்கல ஆனால் நிறைய அறிஞ்சிருந்த செய்தி ஆதாரப்பூர்வமான செய்தின்னு சொல்லிக்கிறாங்க அப்போ என்னென்னா நம்ம வந்து தொழுகை எப்படி முறிஞ்சிட்டேன்னு சொன்னால் அவர் திருப்பி போய் மறுசலால் என்ன செய்யணும் அவர் சேர்ந்து கொள்ளணும் அப்படி தான் அப்படி தான் ஒழிய மற்றபடி அந்த இடத்த நிற்கக்கூடாது சப்போஸ் அவருக்கு போகக்கூடிய வாய்ப்பு வசதியில் ஏதோ ஒரு காரணமாக இல்லையா இருந்துட வேண்டியதான் ஏன்னா நம்ம தொழுகை முறிஞ்சு அதை சேர்ந்து தொழக்கூடாது ஒதுவும் இல்லாமல் தொழுகப்பில் நம்ம உதுவில்லை விலைங்கன்னு ஒரு திருப்பி நான் தொழுவிட்டிக்கிறது அல்லாவுதான் ஏற்றுக்கொள்ள மாட்டான்னு அதி திருப்பி தொழுவேண்டா நீ ஏற்றுக் நான் தொழுவேன் நிறுத்தம் தானே அது என்னது பிள்ளை முறிஞ்சிட்டா நம்ம என்ன செஞ்சிடணும் தொழுகையை விட்டுறணும் மக்களுக்காகவே நம்ம என்ன செய்யக்கூடாது அதை தொழக்கூடாது அந்த மனோனில் நம்மகிட்ட வர வேண்டும்